கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1 கொரிந்தியர் 15:57. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் ஜெய கிறிஸ்து. அவர் நம் ஒவ்வொருவருக்கும் ஜெயம் கொடுக்கிற தேவனாய் கடந்து வருகிறார். எனவே நம் வாழ்வில் உயர்வானாலும் தாழ்வானாலும் எல்லா சூழ்நிலையும் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மை மென்மேலும் மகிழப்படுத்துகிற நம் தேவனாகிய கர்த்தருக்கு நாம் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்தும். இதுவரை தேவன் நம் வாழ்வில் செய்த எண்ணி முடியாத நன்மைகளுக்காக, கிருபைகளுக்காக நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது இன்னும் நம் ஜெயபலமானவர் நம்மோடு கூட கடந்து வருவார். இந்த உலகத்தை கடந்து செல்ல தேவன் நமக்கு உதவி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.